வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. தெரிந்து தெளிதல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பொறுப்பை ஒருவருக்கு தருவதற்கு முன்னால் அவரை எப்படி தேர்வு செய்ய வேண்டும், எதையெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் மெயின் கிரைட்டீரியான்னு. அதில் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி கிரைட்டீரியாக்குள்ளே வள்ளுவர் உள்ள போறார். அற்றாரை தேறுதல் ஓம்புக. அற்றாரை தேறுதல் ஓம்புக. எந்த சொந்த பந்தங்களும் இல்லாமல் எல்லாவற்றையும் அற்றுவிட்டவரை ஓம்புக, அவரை தேறுதல் ஓம்புக. அப்படி ஒருவரை நீ தேர்வு செய்கிறாய் என்றால் மிக கவனமாக தேர்வு செய்க. ஏனென்றால் மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. யாரை பற்றியும் கவலைப்படாத, யாரிடமும் பற்றில்லாத ஒருவர் எந்த பழிக்கும் அஞ்ச மாட்டார். ஒரு பழிக்கு நாம் ஏன் அஞ்சணும்? நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பற்றி என்ன நினைத்து விடுவார்களோங்கிற எண்ணத்துல தான் நம்ம எல்லா பழிக்கும் அஞ்சுகிறோம். அப்படி ஒரு பழிக்கு அஞ்ச மாட்டார் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னா அவங்க எந்த தீமைக்கும் எந்த லெவலுக்கும் இறங்கிடுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு மனிதர்கள், அந்த மாதிரி மனிதர்களை நாம் பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. மிக தனிமையான மனிதர்களை ஒரு அவங்களுடைய திறமைசாலிகளாக இருக்கலாம், அவர்கள் மிக மிக திறமைசாலிகளாக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய எமோஷனல் அட்டாச்மெண்ட் எங்கே இருக்குங்கிறத பார்த்து, அவங்களுடைய EQ எங்கே இருக்குங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணணும்னு சொல்கிறார். கடந்த வருடத்தில் நான் படித்த ஒரு நல்ல அற்புதமான சிறுகதை தொடர்னா அது ஆலம்னு சொல்லி ஆசிரியர் ஜெயமோகன் எழுதி அவருடைய தளத்தில் வெளிவந்தது. தனித்த புத்தகமாகவும் வந்திருக்கு. ஒரு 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 எனக்கு த்ரில்லிங், ஹாண்டிங், த்ரில்லிங் படிப்பு. அதில் அந்த கதையே அவ்வளோ ஒரு அற்புதமாக நடந்த ஒரு 20-25 நாட்களும் ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தேடி தேடி படித்தோம். அந்த கதையை அது ஒரு திரிவின் கதை. ஆலம் இல்லையா, ஆலகாலம், அதாவது விஷத்தின் கதை. மிகப்பெரிய அன்பு மிகப்பெரிய விஷமாக திரிகின்ற திரிவின் கதை, பலருடைய அன்பு திரிகின்ற திரிவின் கதை. அதில் அந்த மெயின் ஹீரோ ஆர் வில்லன், நம்ம எப்படி வேணால் அவரை எடுத்துக்கலாம். அவர் ஒரு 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 அப்பா தன்னுடைய மகன் மேலே அவ்வளவு பாசத்தை கொட்டி ஒரு தவமாய் தவம் இருந்த ஒரு மகனை பெற்று எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு அப்பா, சாதாரண மனிதர். அவர் ஒரு ஒரு எதிர்பார்க்காத விதியின் சூழல்ல வேற யாரையோ ஒரு ஒரு பையனை கொலை பண்ண வந்த ஒரு கொலை கும்பல் அவரோட பையனை தெரியாம கொன்னுட்டு போயிடுறாங்க. அந்த கொலை அவருடைய மனைவி அவங்களுக்கும் ரொம்ப பாசமாக வளர்த்த பிள்ளை, திகைச்சு என்ன பண்ண தெரியாம அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லாத அந்த உலகத்தில் அற்றவர், எல்லா பற்றையும் அறுத்து விட்டு அவர் ஒரு கொலை தெய்வமாக மாறிடுறார். அதாவது அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட அத்தனை வாடகை கொலையாளிகளையும் தேடி தேடி ஒரு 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 கொலை செய்யக்கூடிய ஆள் வச்சு கொலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதான் அந்த நஞ்சு, ஒரு மிகப்பெரிய அன்பு மிகப்பெரிய நஞ்சா மாறி அந்த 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 கதாபாத்திரத்துடைய உச்சம் ஒரு தனித்து நிற்கிற ஒரு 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 கருவறை தெய்வம் மாதிரி, ஒரு கொலை தெய்வம் மாதிரி அந்த அந்த சில இடங்களை நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
அந்த மாதிரி ஒரு திரிபை வந்து பற்றில்லாமை உன்னை கொண்டு சேர்த்து விடும். அந்த மாதிரி ஒரு நபர்களை அவர்கள் எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாமல் கூட நம்ம எடுத்துடக்கூடாதுக்காக ஒரு ஸ்பெஷாலிட்டி கேஸில் வளர்க்கிறார்னு எனக்கு தோணுது. அற்றாரை தேறுதல் ஓம்புக, மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. மற்றவர் மேல் நாம் வைக்கும் பற்று தான் நம்முடைய பல பழிகளிலிருந்து நம்மளை தடுத்து நிறுத்துகிறது. அப்படி பற்றில்லாத ஒருவனை கண்டால் மிக கவனமாக இருக்கேன்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுக்கிறார். சிந்திக்கலாம் நண்பர்களே, தொடர்ந்து நாளை சிந்திக்கலாம். நன்றி.